அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறை கூறும் இறை தூதர்கள் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 47. நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரத்தை புறக்கணித்ததின் காரணமாக ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய ஆட்களையும் கடலில் மூழ்கடித்து அவர்களை அல்லாஹ் காலி செய்து விட்டான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்த மக்களையும் கடலை பிளந்து வழி காட்டினான். பிறகு அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், காலையிலும் மாலையிலும் நரக நெருப்பில் அவர்கள் காட்டப்படுவார்கள். யுகமுடிவு நேரம் வரும்போது ஃபிரௌனின் ஆட்களை கடுமையான வேதனையில் நுழையச் செய்யுங்கள் என்று கூறப்படும். நரகத்தில் அவர்கள் தர்க்கம் செய்து கொண்டிருக்கும் போது, உங்களைத்தானே நாங்கள் பின்பற்றி கொண்டிருந்தோம், எனவே நரகத்திலிருந்து சிறிது அளவை எங்களை விட்டும் தடுப்பவர்களாக நீங்கள் இருக்கிறீர்களா என்று பலவீனர்கள் பெருமை அடித்தோரை நோக்கி கேட்கிறார்கள். உங்கள் பேச்சு கேட்டு தான் உலகத்தில் இப்படி நாசமாக போயிட்டு இந்த அளவுக்கு வந்து சேர்ந்துட்டோம், இப்போயாவது ஏதாவது கொஞ்சம் செய்வீங்களா, காப்பாற்றுவீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெருமை அடித்தவர்கள் பதில் சொல்கிறாங்க, நாம் அனைவருமே, நீங்களும் சரி நாங்களும் சரி, எல்லாம் இங்கே தானே கிடக்கிறோம், அல்லாஹ் அடியார்களுக்கிடையே தீர்ப்பளித்து விட்டானே என்று பெருமை அடித்தோர் கூறுவார்கள். அல்லாஹ் தீர்ப்பு வழங்கிட்டான் உங்களுக்கும் எங்களுக்கும், யார் யாருக்கும் ஒன்றும் செஞ்சு கேளாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே உங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், இந்த வேதனையை ஒரே ஒரு நாள் அவன் லேசாக்குவான் என்று நரகத்தில் கிடப்போர் நரகத்தின் காவலர்கள் மலக்குகள்கிட்ட கேட்குறாங்க. எங்களுக்காக கொஞ்சம் உங்கள் இறைவன்கிட்ட கேட்கக்கூடாதா அப்படின்னு மலக்குகள்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மலக்குகள் அவர்களை நோக்கி கேட்கிறார்கள், உங்களிடம் உங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கான தெளிவான சான்றுகளோடு தூதர்கள் வரவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வந்தாங்க, நாங்கள் கேட்கலையே, எல்லாத்தையும் புறக்கணித்து விட்டோமே அப்படின்னு அவங்க சொல்ல, அப்படியானால் அல்லாஹ்வுடைய இந்த தீர்ப்பை நீங்கள் அனுபவிங்க, என்ன உங்களை போன்ற இறை மறுப்பாளர்களுடைய பிரார்த்தனை எந்த பலனும் தராது அப்படின்ட்டு அது வீணானதாக தான் போகும்னு சொல்லிட்டாங்க. பிறகு நமது தூதர்களுக்கும் நம்பிக்கை கொண்டோருக்கும் இவ்வுலக வாழ்க்கையிலும் சாட்சிகள் முன்வரும் நாளிலும் நாம் உதவுவோம். அந்த நாளில் அநீதி இழைத்தோருக்கு அவர்களின் சமாளிப்புகள் பயன் தராது. அவர்களுக்கு சாபம் உள்ளது, அவர்களுக்கு தீய தங்குமிடமும் உண்டு. மூசாவுக்கு நேர்வழியை கொடுத்தோம், அந்த வேதத்தில் இஸ்ராயலின் மக்களுக்கு கடமையாக்கினோம். அது நேர்வழி காட்டுவதும் அறிவுடையோருக்கு படிப்பினையும் ஆகும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 40வது அத்தியாயம் 46வது வசனத்திலேருந்து 53 வரை இந்த செய்திகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதற்கு முன்னால் கூறிய அந்த செய்திகளிலிருந்து இதில் கொஞ்சம் கூடுதலான விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இவைகளும் தெளிவாக சிந்திக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய ஆதாரங்களை பதிவு செய்கிறேன்.